Hi friends, வாங்க இன்றைக்கி ஒரு பம்பர் அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து முதல்ல நம்ம கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் அறுவடை ஒரு பேக்கில் ரெண்டு செடி வச்சுருக்குறேங்க. ஒரு செடி வச்சு நான் வளர்த்தலைங்க இந்த பேக்கில். அதாவது பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செடி வச்சு வளர்த்துருக்கேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே ஈக்குவலாக வளர்ந்துருக்குது பாருங்கள். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பேக்கில் நாம் வைக்கிறது பெருசு இல்லைங்க, அதுக்கு எவ்வளோ நம்ம சத்து கொடுக்குறோன்றது தாங்க அதில் முக்கியமாக இருக்குது. ஒன்று வச்சுருந்தாலுமே இது இன்னும் பெருசாக வளர்ந்துருக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வச்ச பின்னாடி தாங்க தெரியுது. இருந்தாலும் பரவாயில்ல, போதும். ஒரு வீட்டுக்கு நம்மளுக்கு தேவைக்கிற அளவுக்கு காய் வந்தால் போதுங்க. அது மரமாகி நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதனால் அதனால தாங்க அளவாக வந்து பேக்கில் ரெண்டு செடி இருந்தாலும் அளவாக வச்சுக்கின்னு அளவாக நம்ம வளர்த்திக்கலான்றதுனால இந்த ரகத்தை இப்படி வளர்த்திருக்குறேங்க. ஆனால் இது ஒரே சிங்கிள் செடியாக வச்சு வளர்த்திருந்தோம்னா நல்லா பெரிய பெரிய செடியாக ஆகுதுங்க. ஆள் உயரத்துக்கு வருதுங்க இதனுடைய செடி. நான் வந்து ஒரு தோட்டத்தில் பார்த்தேங்க. அதாவது அவங்க ஒரு நிலத்துல பயிர் வச்சுருந்தாங்க. அதே கத்திரிக்காய் தான் அது ஆள் உயரத்துக்கு இருக்குதுங்க அந்த செடி. பார்த்தா நிலத்துல பார்த்தாங்க நான். ஆனால் அதில் நம்மளுக்கு என்ன ஒரு இதுன்னா, நம்ம கேரி பேக்கில் அவ்வளோ பெருசு வளர்த்த முடியுமான்றது பார்க்கணுங்க. இப்போ அடுத்த தடவை நான் நாற்று நடும்போது ஒரு செடியாக வச்சு பார்க்கணுங்க. பார்த்தா தான் நான் அது எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிக்கலான்னு இருக்கிறேங்க. நம்ம ரெண்டு செடி வச்சதுனால தான் வளர்ச்சி குறைஞ்சிருச்சா என்னான்றது அப்போ தாங்க எனக்குமே தெரியும். அதனால் அதை வந்து அடுத்த பேட்ச் நடும்போது நான் ஒரு செடி நட்டு பார்க்கலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த முறை வந்து ரெண்டு செடி நட்டாலும் எனக்கு ஒன்றும் இப்போ க என்னது எப்படி சொல்கிறதுன்னா பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேங்க. காய்ங்க ஒன்றும் த குறவுலாம் இல்லை. இருந்தாலும் ஒரு செடி நட்டு பார்த்து அது எப்படி வளர்ச்சி இருக்குது, அது எப்படி காய் இருக்குது அப்படின்றத பார்க்கணுங்க. எவ்வளோ காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு சொத்தல் கூட இல்லைன்றது தாங்க இந்த கத்திரிக்காயில். எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிற விஷயம் என்னென்னா, இதில் சொத்தல் இல்லைன்றது தாங்க இதில் உண்மை. அப்புறம் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க, இன்றைய அறுவடைன்னு போட்டிருந்தேங்க. அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேங்க, பாருங்கள். அந்த அறுவடையுமே நல்ல நல்ல அறுவடை, நல்ல ஒரு காய். அதனால் பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பாருங்கள். பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. கத்திரிக்காய் நிறைய நேரம் பறிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா வேறு என்ன பண்ணுறதுங்க, வீடியோவுக்கு வந்து லென்த்து போதுன்றதுனால தான் நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணியும் இதை நான் எடுக்கிறேங்க. ஏன்னா நிறைய நேரம் போட்டாலுமே வியூஸ் போகிறதில்லன்றதுனால கொஞ்சம் எடிட் பண்ணியுமே உங்களுக்கு நான் வந்து கத்திரிக்காய் அப்படியே கட் பண்ணியும் காமிச்சிருக்கிறேங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் கத்திரிக்காய் அறுக்கிறேங்க. நிறைய காய்ங்க, ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே வர அளவுக்கு காய் இந்த முறை நான் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. அதனால கொஞ்சம் நேரம் இதே அறுக்கிற மாதிரியே தெரியுதுங்க.
இதுக்கு வந்து கொஞ்சம் நடுவில் நடுவில் கொஞ்சம் நான் மோர் கரைசலும் கொஞ்சம் மேலே தெளித்து விடுவேங்க. ப்ரே பண்ணுவேன், இல்லைனா தெளிச்சும் விடுவேன். அந்த மாதிரி எதுக்கு அப்படி பண்ணுறேன்னா, அந்த பூவுங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே காயாக மாறுறதுக்கு அப்படியும் ஒரு தடவை பண்ணுவேங்க. இல்லை மண்ணுக்குள்ளேயும் ஊற்றுவேன். இது அதாவது ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம், அதாவது குப்புன்னு க பூ எடுத்துருக்கும் போது அந்த ஒரு டைம் நான் வந்து மோர் கரைசலோ இல்லை மோர் த மண்ணுக்கு கொடுக்குறதோ ஏதோ ஒன்று பண்ணுவோங்க. பண்ணோம்னா கொஞ்சம் காய்ங்க நல்லா குப்புன்னு அப்படியே நின்றுடுதுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க பூ பூரா உதிர்ந்துடுது, கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு நிற்கிறது இல்லைங்க. அதனால் மோர் கரைசல் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணுறது, இல்லைன்னா மண்ணுக்கு ஊற்றுறது, அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ரோஸையும் இன்றைக்கி வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நிறைய நாள் அதிலே விட்டுருந்தாலும் பக்க கிளைகள்லாம் வரமாட்டேங்குதுங்க ரோஸ் செடி. அதனால் சரி இன்றைக்கி பூவெல்லாம் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறேங்க இன்றைக்கி. ஏன்னா சாமி படத்துக்காவது ஒவ்வொன்றும் அழகாக வச்சு விடலாம் அப்படின்ட்டு பறிக்கிறேங்க. பாருங்கள் என்ன கலரு, எனக்கு பிங்க் கலர் தாங்க ரொம்ப பிடிச்ச கலரு. பிங்க்கு, கனகாம்பரம் கலர், சந்தன கலர் மாதிரிங்க ஒயிட் ரோஸு. வாங்க அடுத்தது வந்து பொடலங்காய் அறுவடை பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து கொடியை பந்தல் போட்டதை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சிஸ்டர், நான் உண்மையிலேயே நான் பந்தலே மாடி தோட்டத்துக்கு போடலைங்க, அதுதான் உண்மை. ஏன்னா நான் துணிக்காய வைக்கிற கம்பியில் தாங்க நான் அந்த கொடியவே ஏற்றி விட்ருக்கேன். நான் இன்னும் ப்ராப்பரான மாடி தோட்டத்தை நான் அமைக்கவே இல்லைங்க. அது அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ப்ராப்பரான மாடி தோட்டம்னா நல்லா கம்பி கட்டி அதுக்கு மேலே வலையை போட்டு அதுக்கு மேலே பந்தலை போட்டு அதுக்கு மேலே க்ரீன் சீட்டு போட்டு நல்லா ஒரு என்ன சொல்கிறது, பார்க்கறதுக்கே அப்படியே ஒரு லுக்கான மாடி தோட்டமாக இருக்குங்க. ஒரு சிலர் பேர்தெல்லாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி நான் இன்னும் ஆரம்பிக்கலைங்க. ஏன்னா பாருங்கள் பாவக்காய் எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள். இப்போக்கி நான் வந்து சிம்பிளாக ஏதோ வீட்டுக்கு வரைக்கும் காய் வந்தால் போதுன்ற மாதிரி சிம்பிளாக வந்து நான் ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இதை நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது வந்து பெரிய மாடி தோட்டம் இல்லைங்க. நானும் பந்தலும் போடலை. துணிக்காய வைக்கிற கம்பியில் தாங்க நான் வந்து மூணு நாலு கம்பி இருக்குதுங்க. துணிக்காய வைக்கிற கம்பி லென்த்து நடு நடுவில் நாலு க கட்டி விட்ருக்குறேங்க. அந்த நாலு கம்பியில் தாங்க வளைச்சி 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 நான் விட்டுருவேன் கொடியை. நான் இதுக்கு இன்னும் பந்தல் போடலைங்க. பந்தல் போடுற ஐடியாவும் எனக்கு கிடையாதுங்க. ஏன்னா எனக்கு இதுவே போதுமான காய் போதுன்ற அளவுக்கு இருக்குதுங்க. ஏன்னா பந்தல் போட்டோம்னா மற்ற செடிங்க வந்து நம்மளால் வளர்க்க முடியாதுங்க. நெல்லடியில் மாட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து எந்த செடியும் நம்மளால் காய் பறிக்க முடியாதுங்க. அதனால் கொடிக்கு மட்டும் தனியாக செப்ரேட்டாக நம்ம விட்டுட்டு மற்றதெல்லாம் வெயிலுக்கு கொஞ்சம் வச்சு நம்ம அறுவடை பண்ணாதாங்க காய் அறுவடை பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் பந்தலுக்கு அடியில் வைக்கிற செடிங்க சரியாக எனக்கு காய் கொடுக்குற மாதிரி தெரியல. அதனால் நான் வந்து பந்தலுக்கிட்ட போகலைங்க. இதுக்கு மேலேயும் நான் போக போகிறதும் இல்லைங்க. இதே போதுமான காய் வைக்கிறதுனால எனக்கு பந்தல் போடுற அவசியம் எனக்கு இன்னும் வரலைங்க. பார்க்கலாம், பின்னாடி போடுற சூழ்நிலை வந்தால் போட்டு பார்க்கலான்னு இருக்கிறேங்க. ஆனால் இப்போதைக்கு நான் வந்து அதை போடுற ஐடியா எனக்கு இல்லைங்க. எனக்கு இதுவே காய் வந்து மிச்சமாக தாங்க வைக்கிது. அதனால் எனக்கு இதுவே போதுமான காய்ங்க. நிறைய செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் தேவைப்படுது. அப்போ நம்ம கொடி ஏற்றும் போது உங்களுக்கு வந்து அடியில் வந்து நெல்லை மாட்டுச்சுன்னா அவ்வளோவா எனக்கு காய் வைக்காதோ அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. அதனால தான் நான் வந்து அதுக்கிட்ட நான் இன்னும் போகலைங்க. இதே எனக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. சரி போதுன்ற மாதிரி நானும் நிறுத்திட்டேங்க. ஏன்னா இருக்க இருக்க நம்ம வேலையை கூட்டிகிட்டே போனோம்னா அப்புறம் மாடியிலே இருக்கிற மாதிரி ஆகிடுங்க கடைசியில். இப்போ நம்ம நம்மளால் வந்து வேறு எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் நம்மளால் பண்ண முடியாது, இருக்கவும் முடியாதுங்க. மாடியிலே வேலை செஞ்சுட்டு மாடியிலே இருக்கிற மாதிரி ஆகிடுங்க. அதனால் ஏதோ டைம் பாஸ் ஆன மாதிரி ஆச்சு. வாங்க உங்கள் உங்கள் கூட பேசினே கொத்தவரங்காய்க்கே அறுவடை பண்ணுறதுக்கு போயிட்டுங்க. கொத்தவரங்காய் இன்றைக்கி நிறைய காய் இருக்குதுங்க. ஒரு கிலோவுக்கு இன்றைக்கும் வருங்க. அவ்வளோ காய் இன்றைக்கி விட்ருக்குதுங்க. நேற்று ஒரு பிட்டு பறிச்சேங்க. அதில் ஒரு நாலஞ்சு செடி விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து அதை சேர்த்து பறிக்கிறேன். அந்த மாதிரி காய் அதிகமாக இருந்துச்சுன்னா விட்டுருவோங்க செடியை. ஏன்னா ஒரே முட்டை நம்மளால் ச அதாவது மொத்தமாக காய் அறுவடை பண்ணாலுமே நம்மளுக்கு காய் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் பழைய காயாக ஆகிடுதுங்க. அதனால் செடியில் இருந்தால் இருக்கட்டும், ரெண்டு நாள் கழித்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு கூட விட்ருவோங்க நான். இப்போ செடியில் இருந்தால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குதுங்க, கொஞ்சம் நல்லாவும் இருக்குது, காய் ஹெல்த்தாகவும் இருக்குது. அதனால நான் வந்து இப்போ அந்த மாதிரி பண்ணுறேங்க. இப்போ புடலங்காவும் பீக்கங்காவும் சொரக்காவெலாம் பார்த்திங்கன்னா கூட நான் வந்து நாளைக்கு சமைக்கிறோம் அப்படின்னா தான் இன்றைக்கி இப்போ அறுவடை பண்ணுவோங்க. அந்த மாதிரி பாவக்காலாம் கூட நிறைய இந்த பழுத்தே போயிடுச்சுங்க, விட்டு விட்டு விட்டு. அந்த மாதிரி தாங்க நான் சரியாக மொத்தமாக அறுவடை பண்ணாலுமே எனக்கு இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க. அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே பறிச்சிக்கிறதுங்க காய்ங்களை. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ப பறித்து சமைக்கிறது பெட்டர் அப்படின்ற மாதிரி நான் அதை நினைப்பேங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில், விதை கிடைக்குங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் ஆனால் கேட்குறாங்க. ஸ்ரீலங்கா சிஸ்டர் கூட விதை கெ கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு என்னால் வந்து கொடுக்க முடியலன்றது தாங்க உண்மை. ஏன்னா நான் அது வந்து காய் வந்து விதைக்குன்னு நான் தனியாக நான் வந்து செப்பரேட்டாக செடியில் விட்றதில்லைங்க. எனக்கு அளவாக ஒரு காய் ரெண்டு காய் அவ்வளோதாங்க நான் விட்றதே. மற்றதெல்லாம் காய் பறிச்சிட்றேங்க. விதைக்குன்னு நான் ஒன்றும் முக்கியத்துவம் ஒன்றும் கொடுக்க ஆரம்பிக்கலைங்க. அது இல்லாத அது நம்ம விதைக்குன்னு விட்டு நம்ம எடுத்தாலுமே இப்போ நம்ம எப்படி அது மற்றவங்களுக்கு நான் எப்படி அது டோர் டெலிவரி பண்ணுறது, அது என்ன ஏதுன்னு எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாதுங்க. அதனால் வந்து நான் இன்னும் அதுக்கிட்ட போகலைங்க. இப்போதைக்கு கடையில் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன். ஏ ஒன்று ரெண்டு விதையை நான் என்னுடைய விதையை யூஸ் பண்ணுறேங்க. அப்படி தான் நான் போயிட்டுருக்குதுங்க. அதனால் விதை கிடைக்குமான்ற கேட்குற கேள்விக்கு வந்து எனக்கு வந்து என்ன பதில் கொடுக்குறதுன்னா, இப்போதைக்கு என்னால் முடியல அப்படின்றது தாங்க அதில் அதுக்கு உண்டான பதிலே. ஏன்னா நான் இன்னும் அந்த அளவுக்கு பெருசாக என் கார்டனை வளர்த்தலைங்க. அளவான சின்ன கார்டன் தான். அதனால் எனக்கு அளவாக போயிடுதுங்க.
பின்னாடி வந்து நம்ம பெருசாக யூஸ் பண்ணும் போது வேணால் நானே சொல்கிறேங்க, அப்போ தரேங்க. அதனால் இப்போக்கி என்னால் வந்து கொடுக்க முடியலன்றது தாங்க உண்மை. பெருசாக யூ பெருசாக கார்டன் ஆன பின்னாடி வேணால் நான் கொடுக்குறேங்க. இப்போ இப்போ வாங்க கொத்தவரங்காயை பார்க்கலாம் அறுவடையை. எதுவும் நினச்சிக்காதீங்க சிஸ்டர், கொடுக்க முடியலன்றது எனக்கு வருத்தம் தாங்க. எனக்கு அதை பற்றி வந்து எப்படி சொல்கிறது, கொரியர் எப்படி அனுப்புறது, எப்படி அது இது பண்ணுறதுலாம் எனக்கு இன்னும் அந்த அளவுக்கு நான் இன்னும் போகலைங்க. அதனால தான் வந்து நான் அப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. அவங்கவுங்களுக்கு அது போய் சேருமா சேராதா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குதுங்க. ஏன்னா நம்ம ஆன்லைன்னு போனோம்னாவே நிறைய பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அதுக்கு வேண்டியே நான் வந்து அதுக்கிட்ட போகாத இருக்கிறேங்க. பின்னாடி வேணால் நம்ம பெருசாக ஆகும்போது வேணால் நம்ம நிறைய கமெண்ட் வரும்போது நம்ம அதை செஞ்சு தாங்க ஆகணும். அப்போ வேணால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு தரேங்க. வேறு எதுவும் நினச்சிக்க வேண்டாங்க. இந்த கா இந்த செடி பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சுங்க காற்றுக்கு. அதனால தாங்க அந்த ட்ராகன் ஃப்ரூட்டில் கத்தி கட்டி விட்ருக்கேன். நிறைய காய்ங்க ச செடி அப்புறம் காய வைக்கிறதுனால நான் இதை பிடுங்கி போட மனசு இல்லாத அப்படியே கட்டி விட்ருக்குறேங்க. அதுவுமே காய் நல்லா செருக்க வச்சுட்டு போகுதுங்க. இந்த செடிங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு காய் கொடுக்குதுங்க. ஒரு இலை காஞ்ச இலையை கிள்ளி போடுறதா இருக்கட்டும், ஒரு ப அது பூ வச்சதை காயை நம்ம பாலினேஷன் பண்ணி விட்றதா இருக்கட்டும், அப்புறம் செடியில் எதுனா புழுகு இருக்கா, வண்டு விழுந்துருக்கான்னு நம்ம இலைங்கள்லாம் கரெக்டாக பேன் விழுந்துருக்கான்னு நம்ம கரெக்டாக அப்பப்போ தண்ணி விடும் போதெல்லாம் பார்க்கணுங்க. பார்த்தோம்னாவே ஓரளவுக்கு நம்ம வந்து கார்டனை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அதை வந்து நம்ம காய் கொடுக்க வச்சுட்டே இருக்க முடியுங்க. பராமரிக்காத விட்டுட்டோம்னா பேன் விழுந்துடுது, கள்ளிப்பூச்சி விழுந்துடுது, மாவு பூச்சி விழுந்துடுது, எல்லாமே வந்துடுதுங்க கார்டனுக்கு. அதனால வந்து கொஞ்சம் தண்ணி விடும் போது கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்து என்னென்ன பிரச்சனை செடிங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்றத செக் பண்ணி நம்ம தண்ணி விட்டோம்னாவே ஓரளவுக்கு கார்டனை நல்லா சுத்தமாகவும் மெயின்டைன் பண்ண முடியும், நல்லாவும் மெயின்டைன் பண்ண முடியும், நம்மளால் அறுவடையும் சூப்பராக எடுக்க முடியுங்க. செடி வந்து நல்லா செழிப்பாக வளர்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணங்க. ஒரு மூணு நாளைக்கு ஒரு டைம் நல்லா கிளறி விட்டு தண்ணி விடுங்க, அதுவும் ஒரு காரணங்க. நம்ம தண்ணி மட்டும் விட்டுட்டே இருந்தோம்னாலுமே அந்த வேர் வந்து சரியாக ஆக்சிஜன் இல்லை, சரியாக ஆக்சிஜன் கிடைக்காததுனால கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக தெரியுங்க. ஒரு மூணு நாளைக்கு ஒரு டைம் காலையிலே கிளறி விட்ருங்க. அப்புறம் மறாவது நாள் தண்ணி விடுங்க, கரெக்டாக இருக்குங்க. செடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். பாருங்கள் இன்றைக்கி அறுவடையை பாவக்காய் அரை கிலோவுக்கு வருங்க. கொத்தவங்க கொத்தவரங்காய் வந்து ஒரு கிலோ வருங்க. புடலங்காயும் அரை கிலோ வருங்க.
கத்திரிக்காயும் ரெண்டு கிலோ தாராளமாக வருங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையிலே பம்பர் அறுவடை தாங்க இது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.